Cine Minnal back to back cinema.
Cinema நடிகர்கள் சங்கம் சார்பாக இந்த திரையுலகில் பல நடிகர்களை அறிமுகப்படுத்திய அன்பு தம்பி வினோத் அவர்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் நாளில் அவருக்கு முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது வெகு சிறப்பான முறையில் கிறிஸ்துமஸ் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிற்கு வந்திருந்த கலைஞர்கள் அனைவருக்கும் வினோத்தின் சார்பாகவும் எம் ஆர் நாகராஜன் என் சார்பாகவும் வருக வருக வரவேற்று இந்த நிகழ்ச்சியை மேலும் தொடருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆண்டவரே.
அவரை ஆட சொல்லுங்க, பாட்டை போட்டு.
நீங்க பாருங்க, யாருங்க?
ரெண்டு பேரும்
உன் வீட்டுக்காரர் வெறுப்பேத்துறதா விட்டு விட்டு பாப்பா.
தாத்தா எனக்கு
சரி, போடு.
சாக்லேட் பை நிறைய வாங்கிட்டு வரணும்.
ஏய், நேரம் அது மணி. தம்பி, நீ கொடுக்குற கவர் பண்ணு.
அவரை ஆட சொல்லுங்க, பாட்டை போட்டு.
நீ பாரு, யாருங்க?
ரெண்டு பேரும் ஆட.
உன் வீட்டுக்காரர் வெறுப்பேத்துறதா விட்டு விட்டு பாப்பா.
தாத்தா எனக்கு சாக்லேட் பை நிறைய வாங்கிட்டு வரணும்.
சரி, போடு. ஏய், நேரம் அது மணி. தம்பி, நீ கொடுக்குற கவர் பண்ணு.
நீ வாப்பா, நீ வாங்கிக்கோமா. ஓகே, நீ வா. வாங்கிக்கங்க, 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 வாங்கிக்கங்க.
முத்ரா.
ரொம்ப நாளைக்கு பார்த்தேன், பார்த்துருக்கேன் நான்.
மறைக்காம வாங்கி வாங்கி
கருவாடு இங்க பார்த்துருக்கேன்.
லேடிஸ்க்கெல்லாம் சாக்லேட், ஜென்ஸ்
அதோட ஓடிடுங்க.
சரி.
ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. ஏழைகளை நேசி
தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பாக அதன் பொதுச் செயலாளர் அண்ணன் சினி வினோத் அவர்கள் திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த அண்ணாத்த, இந்தியன் ரெண்டு, கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேல் எங்களை இன்னும் இயக்கிக் கொண்டு வேலை கொடுத்துக் கொண்டிருக்கின்ற எங்க மாபெரும் எங்கள் தங்க அண்ணன் வினோத் அண்ணன் அவர்களை எங்கள் வாழ்நாளில் மணக்கவே மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். அதை போல் சினிமாவுக்கு வந்து சாதி மத பேதமெல்லாம் கிடையாது. எல்லா பண்டிகையும் கொண்டாடக்கூடிய எல்லா ஜாதியினரும் எல்லா மதத்திலும் இருக்கிறார்கள். அதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தாமல் எந்த ஜாதியும் கிடையாது. நாடாரு, கோனாரு, கவுண்டரு, தேவர் அதெல்லாம் கிடையாது. எல்லா ஜாதியும் சேர்ந்து தான் இந்த சினிமா நடிகர் சங்கத்தில் நாங்கள் இருக்கோம். இன்னும் நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே பொழப்பு நடத்திட்டு இருக்கோம்னா அண்ணனை போல இருக்க இங்கே பி பிஆர்ஓக்கள் நிறையா இருக்காங்க மதுரையில். அவங்கெல்லாம் பேர் சொன்னாலும் தகும். அவர்களால் எங்களுடைய பொழப்பு ஓடுகிறது. இவர்களே என்றால் மதுரையில் சினிமா கிடையாது, தெரியுதா? அந்த அளவுக்கு எங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்ற அவர்கள் அனுதினமும் ராத்திரி பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணிக்கெல்லாம் கூப்பிட்டு எங்களுக்கு வேலை கொடுக்கிறார் அண்ணன் அவர்கள். எல்லோரும் நல்லாக இந்த கிறிஸ்துமஸ் நாளில் கிறிஸ்து ஏப்ரல் பிறப்பித்த என் பேர் வந்து நடிகர் ஜெயமனோகரன், மீசை மனோகரன் சொல்லுவாங்க. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தினத்தில் வாழ்த்துக்களை சொல்லிக் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வினோத் வந்து சினிமாவில் வந்து எங்கெல்லாம் படைப்பாளி. நாங்களாம் வந்து இன்னைக்கு சினிமாவில் நுழைஞ்சிருக்கோம், சினிமாவில் வாழ்கிறோம் வளர்றோம்னா எல்லாத்துக்கும் காரணம் ஒரு பக்கம் அவர் வந்து வினோத் வந்து எங்க தம்பி, சினிமாவில் வந்து வினோத் எங்களுக்கு குருநாதர். அவ்வளவுதான், ஓகேவா?
பத்திரிகை நண்பர்கள், மீடியா நண்பர்கள், சக கலைஞர்கள், சக நண்பர்கள் அனைவரும் இந்த மாலை நேரத்தில் கிறிஸ்துமஸ் விழாவை மிக சிறப்படைய செய்து கொண்டிருக்கும் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் எனக்கு என்ன ஒரு ஆசைனா, வினோத் அண்ணன் வந்து ஷார்ட் ஃபிலிம் முடிச்சுட்டு சீக்கிரமே பெரிய படம் டைரக்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை, அந்த படத்துல நடிக்கணும்னு ஒரு ஆசை. அதுல ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்தா ரொம்ப சந்தோஷம்னு இந்த ஒரு ரெக்வஸ்ட் வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்ககிட்ட நான் நிறைய இடம் சொல்லியிருக்கேன், நீங்க அதை அக்செப்ட் பண்ணல. ஓகே, ரொம்ப நன்றி.
இந்த கிறிஸ்துமஸ் விழாவுக்கு இவ்வளோ பேர் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியம்தான். தமிழ் நடிகர் சங்கம் மதுரையில் எத்தனையோ சங்கம் இருக்குது, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு இருக்கிற இந்த சங்கத்தில் ஒரு நிறைய பேர் உருவாக்கி விட்டது வினோத். இவரை ஓரளவு எல்லாரும் தெரிஞ்ச விதத்தில் நான் தெரிஞ்சது நிறைய இடத்துல நான் ம- மெட்ராஸில் சுற்றி வர்ற காலத்தில் ஆர்கேலேருந்து பேசிட்டு ஆர்கே ஸ்டுடியோ வெளியே வரும்போது அங்கேயும் பார்த்துருக்கேன் நான். நேற்று மதுரையில் இருந்தார், இன்றைக்கி இங்கே மெட்ராஸில் ஆர்கேல இருக்காரு. என்னென்ன நீங்கள் இங்கேன்னு என்ன கேட்பார். நான் இந்த விஜயகாந்த் படம் விஷயமா வந்தேன், அப்புறம் ஊருக்கு கிளம்பிட்டேன் அப்படிம்பேன். அதனால் அந்த காலத்துலேருந்து எங்களுக்கு பழக்கம். அவர் டெய்லராக இருக்கிற காலத்துலேருந்து என் மாப்பிள்ளை அவர்கிட்ட துணி தைக்கிறதுக்கு என்ன விவரம்னு கேட்டேன். என் மாப்பிள்ளை ஒரு டெய்லர், அந்த காலத்துலேருந்து அவர் எனக்கு பழக்கம். அதனால் எல்லாருக்கும் உதவி செய்யறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காருன்னா அது நம்ம நடிகர் சங்கத்தில் தான். இதை பெரும்பாலார் பயன்படுத்திக்கிறது இல்லை. நம்ம கொண்டாடுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு இவ்வளோ நேரம் பேச கொடுத்தா ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். தோத்திரம்.
வாங்க அழகப்பன்.
பேசுங்க. கிறிஸ்துமஸ் வாழ்த்து.
தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் அதன் சார்பாக நமது அன்பு தம்பி அனைவருக்கும் நடிப்பின் குரு, நட்பின் உயிர், அவரை என் மனமாற வாழ்த்துகின்றேன். ஏற்கனவே நண்பர்கள் பேசியது போல பல ஜாதி மதம் கடந்து அனைவரும் ஒன்று என்று இன்று அவர் இந்த விழாவை ஏற்படுத்தியிருக்கிறார்.
ரைமிங் சூப்பரா இருக்கு.
ஆனால் நம்ம எல்லோருமே இன்புற்று இருக்கின்றோம், பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அதற்கு காரணமே குரு வினோத் அவர்கள் தான். சகோதரி ஜோதி, தங்கை புனிதா, உண்மையிலேயே என் தங்கை மகள் பெயர் புனிதா, மருமகள் புனிதா, சூப்பராக அவர் டான்ஸ் ஆடினாங்க. பாராட்டுக்குரிய விஷயம். இது நமது ஒரு கூட்டு கிராமம் மாதிரி. அதனால உண்மையிலேயே விளாங்குடி கிராம மணியக்காரர் நானே. உங்க எல்லாரையும் என் உடன்பிறப்பா எங்கள் ஊரில் வாழ்ந்திருக்கின்ற என்னுடைய அருமை மைத்துனர் நாகராஜ் மற்றும் அனைவரையும் உளமாற தலைவணங்கி வருக வருக என வரவேற்று, இந்த விழா எதற்காக நடத்தப்படுகிறது என்றால், நாம் எங்கெங்கோ பிறந்து எங்கெங்கோ வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அனைவரையும் ஒன்றாக்கி நம்ம தம்பி என்றும் நம்மெல்லாம் உடன்பிறவா சகோதரர்களாக வாழ வேண்டும், வாழ்ந்து நடித்து உயர வேண்டும். பணம் என்பது பெரிதல்ல எல்லோருக்கும், எனக்கு தெரியும், என்னையும் சேர்ந்து பணம் ஆயிரம் ஐநூறு வினோத்துக்கு வாங்கி கொடுக்கலான்றெல்லாம் பெரிது அல்ல. எல்லோரும் திரையுலகம், தென்னிந்திய திரையுலகம் போல, தென்னிந்திய நடிகர் சங்கத்தை போல நமது தமிழ் சினிமா நடிகர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு சிறப்பாக நடிக்க வேண்டும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சகோதரி ஜோதி நடித்தார்கள், டான்ஸ் அழகாடினாங்க. நான் எப்படி ஆடினேன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா என்னை கண்ணை குருடு மாதிரி வச்சுட்டாங்க, கண்ணே தெரியல. அதனால நிறைய பேர் வயதை மீறி அந்த அண்ணே இந்த அண்ணே எல்லாரும் ரொம்ப சிறப்பாக உற்சாகமாக அவர் அவர் தூக்கி விட்டா அவருக்கு டப்பா டான்ஸ் காலில் ஏதாவது ஒரு நல்ல இளம் ஜெனரேஷன்ல நல்ல இளம் என்ன ஜோடி விட்டுனா அவர் நல்லா ஆடி இருப்பார்.
அங்க ஒருத்தர் ஓஞ்சி
நீங்க ஆளு கொண்டு ஒன்று சரியா கொண்டு வரல. சரி, இருந்தாலும் பிச்சை எனக்கு நெருங்கிய நண்பர், எங்க ஸ்கூல்ல பயின்றேன்னு சொல்லிட்டாரு. அதனால இதே போன்று அனைத்து விழாக்களையும் நியூ இயர் கொண்டாடலாம், பொங்கல் விழாவை கொண்டாடலாம். நாங்கள் எங்கள் ஊரில் ரொம்ப சிறப்பாக ரெண்டு நாளைக்கு கொண்டாடுவோம். எல்லாரும் வந்து கலந்துங்க. விளாங்குடி, குறிப்பாக பழைய விளாங்குடி, இந்த விளாங்குடி அஞ்சு ஊருக்கு தாய் கிராமம். வாங்க, எல்லோரும் என்னுடைய நண்பர்களாக இருங்க, உயிராக இருங்க, உடன்பிறப்பாக இருங்க. என் பெயர் கே முத்துராஜா, விளாங்குடி மளிகைக்காரர். நாங்கள் பல துறைகளில் இருக்கோம். இது தம்பியால் உருவாக்கப்பட்ட இந்த துறை. ஆனால் இயற்கையிலேயே இளம் வயதிலேயே இருபது வயதிலேயே வருடம் ஒரு நாடகம் எழுதி நானே எழுதி இந்த மாதிரி இளம் படிக்கின்ற பிள்ளைகளை நடிக்க வச்சு எங்கள் ஊருக்கு ஒரு சிறப்பு வாங்கி கொடுக்குறேன். நான் பல நாடகங்கள் எனக்கு கதை வசனமெல்லாம் இருக்குது. நானும் கிட்டத்தட்ட ஒரு டைரக்டர் மாதிரி தான் எல்லா நடிப்பும் நடிப்பேன், டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன். மாறுவேட போட்டியில் முதல் முதலாக இள வயதிலே மாறுவேட போட்டி கலந்து கொண்டு வெற்றி பெற்றது இந்த தாத்தா தான், கிறிஸ்துமஸ் தாத்தா தான். அது பெருமை நான் சொல்லுவேன்.
எனக்கு கொஞ்சம் இன்னும் இன்னும் லாங்கா போயிருவேன். இன்னும் லாங்கா போயிருங்க. உள்ள வந்துருங்க. இங்க வாங்க நீங்க. இல்ல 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 வேணாம் வேணாம், லாங்கா போயிரு.
ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி. ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி. நீதி நேர்மை அன்பு கொண்ட இறையாட்சியை மண்ணில் படைத்திடவே வாழ வந்தார் இயேசு சாமி. நீதி நேர்மை அன்பு கொண்ட இறையாட்சியை மண்ணில் படைத்திடவே வாழ வந்தார் இயேசு சாமி. காலம் வந்திடும், நேரம் வந்திடும், அன்பு அமைதி ஆண்டவரின் ராத்திரியில் குடும்பம் சாதனையில முத்து போல பூத்தாரே இயேசு சாமி.
அடியே அடியே என் குட்டி பட்டாசே, தனியே தனியே வந்து விட்டு வெலாசே, உயிரே உயிரே என்ன மன்னிச்சு பேசே, கண்ணால் தீ வீசாதடி. சரிகமபா தனி நான் சொல்லி தரவா, துடிக்கிற ஆசைய நான் கொட்டி விடவா, வருகிற ஆவணி நான் வீட்டில் சொல்லவா, இடைவெளியே நீ வா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஹலோ, இன்று வெகு சிறப்பான முறையில் கிறிஸ்துமஸ் திருவிழாவை இங்கு வெகு சிறப்பான முறையில் தமிழ் சினிமா நடிகர் சங்கம் சார்பாக வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவை சிறப்பித்து தரும் அன்பு தம்பியும் எங்கள் ஆசானுமான திரு வினோத் அவர்கள் எங்களை வருகை வைத்து எங்களுக்கு சிறப்பு அழைப்பாக அழைத்து இங்கே சிறப்பு விருந்தினராக ஒவ்வொருவருக்கும் மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார். மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன், இங்கு சிறப்பான முறையில் தமிழ் சினிமா நடிகர் சங்கம் சார்பாக வினோத் அவர்கள் சிறப்பான முறையில் விருந்தினருக்கு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
தமிழ் சினிமா நடிகர் சங்கம் சார்பாக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.